வணக்கம். பழமொழி பொன்மொழி விடுகதைகள் என்ற தலைப்பில் பேச்சுப்போட்டி. அறிமுகம். வணக்கம். மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், நடுவர் மற்றும் அன்பு தோழமைகளே, இன்று நான் பேசப்போவது நம் தமிழின் செல்வங்களான பழமொழி பொன்மொழி விடுகதைகள் பற்றியது. பழமொழி. பழமொழி போல் பழையதில்லை என்று சொல்லப்படும் அளவுக்கு பழமொழிகள் நம் முன்னோர்களின் அனுபவத்தால் தோன்றியவை. ஒரு சொற்றொடரிலே வாழ்வின் ஆழமான உண்மைகளை சொல்லும் வல்லமை அதற்கு உண்டு. உதாரணமாக, அடித்து பிடித்தது தான் நெருப்பாகும். நம் முயற்சிக்கு முயற்சி தேவை என்பதை கூறுகிறது. அறம் செய்ய விரும்பு, நல்லதை செய்யும் மனம் வளர்ந்திட சொல்கிறது. இப்படி பழமொழிகள் நமக்கு வாழ்க்கை வழிகாட்டியாக அமைகின்றன. பொன்மொழி. பொன்மொழிகள் என்றால் பொன்னாக ஒளிவிடும் சிந்தனைகள். பெரியோர்களின் அறிவும் அனுபவமும் கலந்த அரிய சொற்கள் இவை. உதாரணமாக, அன்பே மனிதனின் சிறந்த அழகு, நேரம்தான் வாழ்க்கையின் செல்வம். இந்த பொன்மொழிகள் நம் மனதை உயர்த்தி நல்ல வழியில் நடத்தும் ஒளி விளக்குகளாகின்றன. விடுகதைகள். விடுகதைகள் என்றாலே சுவாரஸ்யம். அவை சிந்தனைத்து தூண்டும் சிறு விளையாட்டுக்கள். உதாரணமாக, தலையில்லை காலில்லை நடுவே துளை, அது என்ன? விடை ஊசி. காலில்லை நடந்து கொண்டே இருக்கும், அது என்ன? விடை கடிகாரம். விடுகதைகள் நம் புத்திசாலித்தன்மை வளர்க்கின்றன. முடிவுரை. பழமொழி நமக்கு நெறி தருகிறது, பொன்மொழி நமக்கு நம்பிக்கை தருகிறது, விடுகதை நமக்கு சிந்தனை தருகிறது. இவை மூன்றும் சேர்ந்தால்தான் தமிழ் கலாச்சாரம் முழுமை பெறுகிறது. நம் பாரம்பரியத்தின் பெருமையை உணர்த்தும். அதை தக்க வைத்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.